நீதிபதிகள் பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார்கள். மேலும் சில உத்தரவுகள் இன்று மாலைக்குள் பிறப்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில்தான் இரண்டு நீதிமன்றத்திலும் தவெகவினுடைய தலைமைத்துவம் தொடர்பாக கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான தன்னுடைய தீர்ப்புக்கு முந்தைய கருத்தாக சொல்லியிருக்கின்றார். விஜய்யிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். எதிர்க்கட்சி தலைவர், முதலமைச்சர், நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், பிரதமர் என்று அனைவரும் இரங்கல் தெரிவித்திருந்தார்கள். மேலும் மாநிலத்தினுடைய முக்கிய அரசியல் தலைவர்கள் அனைவருமே சம்பவ இடத்திற்கு சென்று வருத்தம் தெரிவித்திருந்தார்கள். இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர் ஏன் எந்த இடத்திற்கும் செல்லவில்லை? சம்பவம் நடந்தவுடன் அவர் அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டார். அவருடைய கட்சியின் நிர்வாகிகளும் வெளியேறிவிட்டார்கள். மற்ற கட்சியினுடைய நிர்வாகிகள் இணைந்து மீட்பு பணியினை மேற்கொண்டார்கள். ஒரு பொறுப்பான அரசியல் கட்சிக்கு இது எல்லாம் அழகா என்று கேள்வியினை எழுப்பியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர்களுடைய தலைமைத்துவ பண்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது என்றும் கடுமையான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றார். மேலும்